Hi friends and families, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருக்கீங்கன்னுட்டு நம்புகிறேன். இன்றைக்கி பொங்கல் செலப்ரேட் பண்ணுற எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்து. எங்கள் வீட்டில் மாட்டு பொங்கல் செலப்ரேட் பண்ணுறது கிடையாது. நாங்கள் வந்து பெரும் பொங்கல் அப்போ தான் செலப்ரேட் பண்ணுவோம். நாங்கள் செலப்ரேட் பண்ணுற பொங்கல் நாளைக்கு தான். இன்றைக்கி பூஜை சாமான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுறது வந்து முக்கியமான திங்ஸ் வரைக்கும் தான் பூஜை சாமான் வச்சு நான் யூஸ் பண்ணுவேன். பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் மேலே தான் இருக்கும். இது வந்து முக்கியமான ஃபெஸ்டிவலுன்றதுக்காக நான் எல்லா பூஜை சாமானும் கழுவி க்ளீன் பண்ணி பூஜை பண்ணலான்னுட்டு இன்றைக்கி நீட்டாக பண்ணிகிட்ருக்கேன். பூஜை சாமான்லாம் சூப்பராக ப்ரைட்டாக கழுவி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் எடுத்துக்கிட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு குழச்சி எடுத்துக்கலாம். நான் வந்து பூஜை சாமானுக்கு இந்த மாதிரி பிரைட் கலர் குங்குமம் தான் யூஸ் பண்ணுவேன். பூஜை சாமான்கெல்லாம் வச்சுட்ட பிறகு அது வந்து லுக்கே வந்து நல்லா பளிச்சுன்னு தெரியும். விநாயகர் மனையில் காமாட்சி அம்மன் விளக்குக்கு கீழே வைக்கிற பிளேட்டை வச்சு அதில் வந்து பச்சரிசி போட்டு அதுக்கப்புறம் காமாட்சி அம்மா விளக்கு வைப்பாங்க. நான் டேரெக்டாக வந்து பிளேட்டில் வந்து காமாட்சி அம்மா விளக்கு வச்சு ஆயிலை ஊற்றி நான் திரியை போட்டு ஏற்ற ஆரம்பிச்சிருவேன். ஃபஸ்ட்டெல்லாம் நான் அந்த மாதிரி தான் அரிசி போட்டு தான் நான் விளக்கேற்றிட்டு இருந்தேன். இப்போ அந்த டைப்பில் விளக்கேற்றுறதில்ல, நார்மலாகவே விளக்கேற்றுறது தான். இப்போ வாங்க ஃபைனலாக எப்படி இருக்குது ரிசல்ட்டுன்னு பார்த்துடலாம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பொங்கல் ஷாப்பிங் தான். நான் மேக்ஸிமம் ட்ரெஸ் செலெக்ஷன் பண்ணுறதுக்காக அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன். என்னுடைய time minimum half an hour. நான் ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதுதான் லாஸ்ட்டு ஃபைனல். என்னுடைய ஹேர் ஸ்டைல்லாம் சூப்பராக முடிஞ்சிடுச்சு. நான் ஒன் ஹவருக்குள்ளே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நான் பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்த ட்ரெஸ் கலெக்ஷன்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, டாட்டா, பை பாய். இந்த ஒன் ஹவரில் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன்ட்டு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நான் மைக் தான் வாங்கியிருந்தேன், நம்ம வீடியோக்காக தான் மைக் வாங்கி முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் சுடிதார் டாப் தான் எடுத்திருந்தேன். இது ஃபஸ்ட்டு டாப். நெக்ஸ்ட்டு வந்து செகண்ட் டாப். நான் மேக்ஸிமம் சாரீ கட்டுறது இல்லை, சுடிதார் டாப்னால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும் நம்மளுக்கு. அதனால் சுடி தான் யூஸ் பண்ணுவேன். பிரிண்ட்டு தாங்க எல்லாமே. இது தேர்ட் டாப். இந்த மாதிரி ப்ளைனாக இருந்துச்சுன்னா பார்க்க லுக்காக டீசெண்டாக இருக்கும். அதனால் ப்ளைனாக இருக்கிறது தான் யூஸ் பண்ணுவேன். பாருங்கள், தேர்ட் டாப் சூப்பராக இருக்குல்ல. இது வந்து என்னுடைய சின்ன பையனுக்கான கலெக்ஷன்ஸ். இது செகண்ட் டிஷர்ட், இது தேர்ட் டிஷர்ட். இது வந்து என்னுடைய பெரிய பையன்து. இது வந்து வீட்டில் போட சாக்ஸு, இது வெளியே போக டிஷர்ட்டு. இது வந்து என்னுடைய தம்பி பெரியவனுக்கு வாங்கின டிஷர்ட்டு. இது மாமாவும் மச்சாவும் ஒரே மாதிரி போட்டுக்கணும்னு சொல்லியிருந்தானுங்க. இது வந்து என்னுடைய சின்ன பையனுக்கு வாங்கின வீட்டில் யூஸ் பண்ணுறதுக்காக வாங்கினதும் வாங்கியாச்சு.
அம்மாக்காகவும்.
ஈஷாவில் இருக்க சிவன் ஸ்டீலு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, அம்மாவுக்கும் பிடிக்கும்னுட்டு வாங்கியிருக்கேன்.
ஓகே, ஃபைனல் அண்ட் லாஸ்ட்டு எனக்கு ஹேண்ட்பேக் தான் வாங்கியிருந்தேன். இந்த கலர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. எம்ப்ராய்டிங் டிசைனில் சூப்பராக இருந்துச்சு. டேக்கான விலாகும் இதிலே ஜாயின் பண்ணுறேன். ட்ரெஸ் நல்லா இருக்குங்களா? நேற்று பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்திருந்த ட்ரெஸ் தான். ஃபிட்டிங் எல்லாம் கரெக்டாக இருக்குது. என்னடா இது ஃபெஸ்டிவல் அதுவும் பிளாக் ட்ரெஸ் போட்டிருக்கேன்னு நினைக்காதீங்க. ஃபெஸ்டிவல் எங்களுக்கு நாளைக்கு தான். இன்றைக்கி வீட்டில் சும்மா விளக்கேற்றி சாமி கும்பிடலாமேன்னுட்டு சாமி கும்பிட்ருக்கேன். ஓகே, நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.